தனுசு ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா வந்து உண்மையிலேயே அவங்க வந்து பாக்கியசாலிகள் தான். ஏன்னா ராசியே காலபுருஷனுக்கே பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்படின்ற இடத்துல ஒரு அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க. ஒரு குடும்பத்தில் தனுசு ராசியில ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அன்னையிலேருந்து சாப விமோசனம் பாப விமோசனம்னு சொல்லலாம். அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேமிலி வந்து நல்ல ஒரு டேக் ஆஃப் ஆகி ஒரு பெரிய உயரத்தை, ஒரு செல்வாக்கான நிலையை, சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் மாறப்போகுதுன்றதுக்கு அடையாளம் தான் தனுசு ராசியில் ஒரு குழந்தை பிறக்கிற அமைப்பு. எவ்வளோ சிறப்பான அமைப்புன்னு பார்த்தீங்களா? நம்ம நிறைய பேர்த்துக்கு இந்த தனுசு ராசிக்காரரோட அருமை தெரியறதில்ல. இவங்களால தான் இந்த மாற்றம் இந்த குடும்பத்தில் நடந்துச்சுன்றதே வந்து பலர் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஒரு அப்பா கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, என் பொண்ணு தனுசு ராசி, என் பையன் தனுசு ராசி, அவன் பிறந்த முன்னாடி தான் எனக்கு நான் சொத்து கித்து வாங்கினேன், தொழிலெலாம் நல்லபடியாக ஆரம்பித்தேன், அது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கண்டிப்பாக கால புருஷனுக்கே நீங்கள் வந்து பாக்கிய அதிபதியாக வர்றீங்க அப்படின்னும் போது வந்து உங்கள் வாழ்க்கை வந்து எப்படி அவ்வளோ சாதாரணமான வாழ்க்கையாக போகும்? பயப்படவே பயப்படாதீங்க. அதுக்கு அப்புறம் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் காரணம் என்னவா இருக்குது அப்படின்னா, உங்களோட லக்னம், லக்னம் ச தொடர்புடைய ஏனைய மற்ற கிரக நிலைகள், தசாபுத்தி, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லாமே தற்காலிகமானது தான். நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டியதில்லை. நல்ல எண்ணங்களோடையும் நல்ல ஒரு பண்புகளோடையும் குணங்களோடையும் எல்லோரோட நலனுக்காகவும் ரொம்ப நேர்மையாகவும், முக்கியமாக சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நேர்மையான நபர்களாக இருப்பாங்க.